klrahul நீக்கம்! பிளேயிங் 11ல் riyanparag. 3வது போட்டிக்கான இந்திய அணி. இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி 32 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்துள்ளது. இதனால் கடைசி போட்டி சுவாரஸ்யமாக இருக்கும். இந்திய cricket அணி இலங்கைக்கு எதிரான ஒருநாள் தொடரில் மோசமாக விளையாடி வருகிறது. 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரை 3-0 என்று வென்றிருந்த போதிலும் ஒருநாள் போட்டியில் தோல்வியை சந்தித்துள்ளது. அடுத்த ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி நடைபெறவுள்ள நிலையில் இந்த தொடரில் தோல்வியடைந்தால் பெரிய பாதிப்பாக அமையும். வரும் புதன்கிழமை ஆகஸ்ட் 7ஆம் தேதி இலங்கைக்கு எதிராக கடைசி ஒருநாள் போட்டியில் இந்திய அணி விளையாட உள்ளது. இந்த போட்டியில் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இந்தியா உள்ளது. ஆகஸ்ட் 2ஆம் தேதி நடைபெற்ற முதல் ஒருநாள் போட்டி எதிர்பாராத விதமாக டையில் முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற இரண்டாவது ஒருநாள் போட்டியில் 32 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா தோல்வியடைந்தது. இதனால் தொடரில் இலங்கை அணி 1-0 என முன்னிலையில் உள்ளது. கடந்த 27 ஆண்டுகளில் ஒருமுறை கூட இலங்கை அணி ஒருநாள் தொடரை இந்தியாவிற்கு எதிராக வென்றதில்லை. கடைசியாக 1997ஆம் ஆண்டுதான் இலங்கை அணி ஒருநாள் தொடரில் இந்தியாவை வீழ்த்தியிருந்தது. எனவே இந்த சாதனையை rohitsharma தலைமையிலான இந்திய அணி முறியடிக்க விடாமல் பார்த்துக் கொள்ளும். மூன்றாவது ஒருநாள் போட்டியில் வெற்றி பெற்று தொடரை 1-1 என சமன் செய்ய அதிக முயற்சிகளை மேற்கொள்ளும். முதல் 2 போட்டிகளில் மாற்றம் இல்லாமல் களமிறங்கிய இந்திய அணியில் மூன்றாவது போட்டியில் சில மாற்றங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய அணியின் தோல்விக்கு காரணமாக பேட்டிங் ஆர்டரை மாற்றியதுதான் என கூறப்படுகிறது. ஒருநாள் தொடரின் முதல் 2 ஆட்டங்களில் வாஷிங்டன் சுந்தர் 4வது இடத்தில் களமிறங்கினார். அதே சமயம் சிவம் துபே தாமதமாக களமிறங்கினார். மேலும் இரண்டாவது போட்டியில் அக்சர் பட்டேல் 5வது இடத்தில் களமிறங்கினார். இதனால் ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் klrahul மாற்றி களமிறக்கப்பட்டனர். ஆனால் இந்த மாற்றம் தோல்வியில்தான் முடிந்தது. இந்த நிலையில் மூன்றாவது ஒருநாள் போட்டியில் மிடில் ஆர்டரில் rishabhpant மீண்டும் களமிறங்க வாய்ப்புள்ளது. சமீபத்தில் நடந்து முடிந்த T20 உலகக்கோப்பையில் பந்த் சிறப்பாக விளையாடியிருந்தார். rishabhpant klrahul அல்லது ஐயருக்கு பதில் அணியில் இடம்பெற வாய்ப்புள்ளது. மேலும் முதல் போட்டியில் 8வது இடத்தில் களமிறங்கிய சிவம் துபே சில முக்கியமான சிக்சர்களை அடித்தார். ஆனால் இரண்டாவது போட்டியில் டக் அவுட் ஆனார். இந்த நிலையில் அவருக்கு பதில் riyanparag அணியில் இடம்பெற வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கை மைதானம் ஸ்பின்னர்களுக்கு உதவுவதால் riyanparag சிறந்த தேர்வாக இருப்பார். பவுலிங்கில் அர்ஷ்தீப்புக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா அறிமுகமாக வாய்ப்புள்ளது. IPL 2024இல் கொல்கத்தா அணிக்காக விளையாடிய இவர் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். இந்தியாவின் உத்தேச அணியில் சுப்மன் கில், rohitsharma, விராட் கோலி, rishabhpant, ஸ்ரேயாஸ் ஐயர், riyanparag, வாஷிங்டன் சுந்தர், அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, சிராஜ் உள்ளிட்டோர் இடம்பெறுகின்றனர்.